வாரம் இரண்டு. Love for the God's word. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது தொண்ணூத்தி ஏழாம் வசனம். உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுவதும் அது என் தியானம். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி இருபத்தி ஏழு. ஆதலால் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுகிறேன். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி நாற்பத்தி எட்டு. உமது வசனத்தை தியானிக்கும் படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தைந்தாம் வசனம். உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை.